செய்திகள் வாசிப்பது சரவணா. ஆம்பூரில் தனியார் பைனான்சில் வங்கியை முற்றுகையிட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் போராட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் அதன் சுற்று வட்டார கிராமங்களை சேர்ந்த பலர் ஆம்பூர் சாமியார் மடம் பகுதியில் உள்ள தனியார் பைனான்சில் இன்ஸ்டன்ட் இன் வங்கியில் மூலம் கடன் பெற்று ஆட்டோ வாங்கி ஓட்டி வருகின்றனர். இந்நிலையில் தனியார் வங்கியில் கடந்த 2 ஆண்டுகளாக வட்டி கட்டி வந்த நிலையிலும் நிலுவையில் உள்ள அனைத்து பணத்தையும் கட்டி முடிக்கப்படும் தனியார் வங்கி ஆட்டோவிற்கு வழங்க வேண்டிய தடையின்மை சான்றிதழ் இதுவரை வழங்கப்படவில்லை எனவும், இதுகுறித்து ஆட்டோ ஓட்டுநர் தனியார் பைனான்சியர் வங்கி மேலாளரிடம் கேட்டபோது அவர் தகாத வார்த்தைகளால் பேசியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பைனான்சில் அலுவலகத்தை 30க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து ஆம்பூர் நகர காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இதுகுறித்து வங்கி மேலாளரிடம் பேசி ஒரு வார காலத்திற்குள் முறையான பணம் கட்டி முடிக்கப்பட்ட அனைத்து ஆட்டோக்களுக்கும் தடையின்மை சான்றிதழ் வழங்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் முற்றுகை போராட்டத்தை கைவிட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் கலைந்து சென்றனர். செய்திகளுக்காக புகழேந்தி. செய்திகளை தெரிந்து கொள்ள மேலே உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள்.
சொல்லட்டுமாண்ணா? ஐயா, என் பேர் திவாகரன், மாதனூர் வழி வடகாட்சிப்பட்டி. என்னுடைய ஆட்டோ எண் TN 83 Y 88066 வண்டி நம்பரு. ஃபைனான்ஸ் வந்து 2016 9ஆம் மாதம் போட்டேன். டியூ முடிஞ்சு 2018இல் முடிச்சிட்டேன். மொத்த செட்டில்மெண்ட் பண்ணி புக் வாங்கின்னு போயிட்டேன். என்னுடைய என்ஓசி இன்னும் என் கைக்கு வரலை. ஆம்பூர் பைபாஸ் இந்துஸ்தான் ஃபைனான்ஸ், முருகன் தேட்டர் எதிரில் இருக்குது ஃபைனான்ஸு இந்துஸ்தான். அதில் இன்னும் என்ஓசி நான் 4-5 டைம் ஃபோன்லேயும் கேட்டேன். இப்போ ஒரு 3 மாதம் 3ஆம் மாதத்துலேருந்து ப்ரெஷர் கொடுத்தும் இது வரைக்கும் எனக்கு கைக்கு வரலை. அது கால் முடியான்னு கேட்டு அவர் ஃபோன் மூலிமா கேட்டதுக்கு நேற்றெல்லாம் ஃபோன் பண்ணதுக்கு ஃபோன் எடுக்கலை. இன்றைக்கி வந்து இங்கே வந்த பிறகு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துக்கிறியா தகாத வார்த்தையில திட்டிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டார்.